என்னம்மா செஞ்சிட்டு இருக்க?
சப்போட்டா காமா பறிச்சோம்ல, அது அப்படியே சாக்கிலே கிடந்துதா.
ம் ம்.
சரி சாக்கிலே கிடந்தானா பாதி அழுவி போயிடும். இந்த மாதிரி வைக்கல வச்சு பேச்சு பேச்சாக வச்சுருக்கான். அடியில் வைக்க வச்சு அது மேலே கொஞ்சம் சப்போட்டாக்கா வச்சு அதுக்கப்புறம் ஒரு பேச்சு வைக்கல வச்சு அதை மாதிரி வச்சு அடுக்கிட்டு இருக்கான். பழுக்குதா பார்க்கணும் நல்லா. அப்படின்னா அழுவி வேஸ்ட்டாக போயிடும். இதை மாதிரி வச்சு பழுக்க வச்சு பார்ப்போமேன்னுட்டு.
சரி சரி.
இதுலேயே அதுக்குள்ளே ஒன்று மரத்தில் பறிக்கும் போதே ப செங்காயாக இருந்திருக்கும் போல். இந்த பேர் எப்படி இருக்கு பாரு கலர். பழுத்ததுன்னா சப்போட்டா பழம் அல்வா செஞ்சு சாப்பிட்லாம்ல, ஜூஸ் போடலாம்.
ம் ம்.
எப்படி இருக்கு பாரு. ஆஹா, தேன் மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு மரத்துலயே உரம்லாம் போடாம பழுக்குது இல்லை. பழுக்கட்டும், நம்ம அல்வா சேர்க்கணும். அப்படியே இது மேலே வைக்கல வச்சு பழுக்க வச்சா நல்லாயிருக்கும்.
சரி சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் செஞ்சு கொடு, பசிக்குது.
என்ன ஸ்நாக்ஸ் இப்போ திடீர்னு சப்போட்டா பழம் சாப்பிட்றியா? என்ன செய்யறது?
தெரியல, ஏதாவது செஞ்சு கொடு.
சுண்டல்னா செஞ்சாட்டா டக்குன்னு செய்ய கடலைப்பருப்பு தான் இருக்கு, சுண்டல் செய்யலாம்.
சரி சரி செய்.
ம் அதை எடுத்து வச்சு நல்லா இருக்குமா? சாப்பிட்டு போகிறோம். சரி, சட்டுன்னு கேட்டதுனால என்ன செய்யறதுன்னே தெரியல. சரி டக்குன்னு ஒரு கடலை பருப்பு சுண்டலை செஞ்சுருவோம். நல்லா மசாலாலாம் போட்டு தேங்காய்லாம் துருவி போட்டு செஞ்சு கொடுத்துருவோன்னு அதை ஒரு சும்மா அப்படியே கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டான் கொஞ்சம் ஊறட்டோன்னுட்டு. அதான் இப்போதைக்கு செய்யலாம் நம்ம. இப்போ வேக வச்சுருவோம். இது நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். நல்லா அதை மாதிரி ரொம்ப குழைவாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நெத்து பதமாக இருக்கணும். இதுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா படபடன்னு பொரிஞ்சிடுச்சா. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துருவோம். தெறிக்க போகுது. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். ஏன்னா சுண்டல்னாவே பெருங்காய பொடி சேர்க்கணும். இதில் நான் வெங்காயம்லாம் சேர்த்து தான் செய்யறேன். இதில் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துப்போம். அப்புறம் வெங்காயம் நல்லா மூஞ்சில் அடிக்குதுடா. நல்லா அதெல்லாம் வதக்கிட்டு இன்னைக்கு உனக்கு மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். இது வந்து துருவன இஞ்சி, இந்த மாதிரி நல்லா துருவிட்டேன். இதில் இப்போ இது வந்து நல்லா வதங்கக்கூடாது வெங்காயம். நம்ம சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிபடணும். அதனால கொஞ்சம் பாதி அளவுக்கு வெங்காயம் வெந்தால் போதும். இது இப்போ இதில் வந்து கேரட் ம் சேர்த்துருவோம். இதில் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள், ரொம்ப சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோமா, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதில் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக சுண்டல் செய்கிறதுனால கொஞ்சமாக சேர்க்குறேன். நிறையா செஞ்சால் கொஞ்சம் நிறையா எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய், துருவின தேங்காய், நல்லா வாசனையாக இருக்குது. அப்புறம் பொடியாக கட் பண்ண மல்லி இலைகள். இதில் நான் இதில் நான் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் அதில் மசாலாவில் வந்து உப்பு வேணால் கொஞ்சமாக போட்டுக்க. எனக்கு இந்த உப்பே போருங்கிறதுனால நான் இது போட்டுக்கிட்டேன். இதுக்கு வேணால் மசாலாவுக்கு வேணால் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துருவோம். என்ன அந்த பஸ் ஸ்டாண்டு கடையிலலாம் பொட்டலம் போடுவாங்க தெரியுமா, அது மாதிரி இருக்குது பாரு வாசனை இல்லை.
ம்.
இதிலெல்லாம் மாங்காய்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். மாங்காய் இல்லையே, இதுவே நல்லா தான் இருக்கும் போலமா, நல்ல வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்கு. ம் ரெடி ஆயிட்டு சூப்பராக மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்டுன்னு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எங்கள் வீட்டு பையன் கேட்டுது, சரி கொண்டக்கடலையெல்லாம் மொதல் நாளே ஊற வைப்போம். இது என்ன ஒரு கடலை பருப்பை அப்படியேவும் அவிக்கலாம், இல்லைனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கூட நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துகிட்டு டக்குன்னு சுண்டல் செஞ்சிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக தேங்காய் பூ போட்டுட்டு கொஞ்சம் மல்லி காம்போட உழுது. இப்போ மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு கப்பு சா இவ்வளோ சாப்பிட முடியாது, ஒரு கப்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு டீயை சாப்பிட வேண்டியதா, அவ்வளோதான். டீ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் டீ போட்டுட்டேன். இது கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், எனக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு பிள்ளை டீலாம் சாப்பிடாமது, அதனால் அது சுண்டலே நான் கொஞ்சம் சுண்டலையும் டீயும் சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். இதை மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளைங்க கேட்டாங்கன்னா சட்டுன்னு குயிக்காக செய்யறது இதுதான், இந்த சுண்டல் தான். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.